மகாபாரத நூலில் மனிதர்கள் உணவு உண்ணும் போது கடைபிடிக்க வேண்டிய சில மிக முக்கியமான விதிகள் கூறப்பட்டுள்ளன. எந்த ஒரு மனிதனும் இந்த விதிகளை பின்பற்றி உணவு உட்கொள்கிறானோ அவன் புகழுடன் சுகம், செல்வம் மற்றும் வளத்தைப் பெறுகிறான். சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ள இந்த விதிகள் அறிவியல் ரீதியாகவும் முழுமையானவை. இந்த முறையில் உணவு உண்பதால் மனிதன் அனைத்து தேவதைகளின் ஆசீர்வாதத்தையும் பெறுகிறான். அந்த விதிகள் என்னவென்று தாமதிக்காமல் தெரிந்து கொள்வோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். முதலாவதாக, உணவு உண்பதற்கு முன் ஐந்து அங்கங்கள், இரண்டு கைகள், இரண்டு கால்கள் மற்றும் வாய் ஆகியவற்றை நன்றாக கழுவிய பின்னரே உணவு உண்ண வேண்டும். உணவுக்கு முன் அன்னபூரணி தேவியையும் துதித்து அவர்களுக்கு நன்றி செலுத்தி பசியுள்ள அனைத்து உயிர்களுக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்த பின்னரே உணவை தொடங்க வேண்டும். உணவு சமைக்கும் பெண்கள் குளித்த பின்னரே தூய மனதுடன் சமையலறையில் உணவு சமைக்க வேண்டும். நீங்கள் சமைத்ததை முதலில் பசுவுக்கும் பின் நாய்க்கும் பின் காகத்திற்கும் வைத்த பின்புதான் குடும்பத்தினருக்கு பரிமாற வேண்டும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண முயற்சி செய்ய வேண்டும். விதிப்படி தனித்தனியாக உணவு உண்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே அன்பும் ஒற்றுமையும் நிலைக்காது. உணவு உண்ணும் நேரம் காலை மற்றும் மாலை மட்டுமே விதிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் செரிமான சக்தியான ஜடராக்கினி சூரிய உதயத்திற்கு இரண்டு மணி நேரம் கழித்தும் சூரிய அஸ்தமனத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பும் வலுவாக இருக்கும். ஒரு வேளை மட்டும் உணவு உண்பவன் யோகி என்றும் இரண்டு வேளை உணவு உண்பவன் போகி என்றும் கூறப்படுகிறான். இரண்டாவதாக, உணவு உண்ணும் திசை. கிழக்கு மற்றும் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து உணவு உண்ண வேண்டும். தெற்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிடும் உணவு இறந்தவர்களுக்கு சென்றடைகிறது. மேற்கு திசையை நோக்கி அமர்ந்து சாப்பிடுவதால் நோய் அதிகரிக்கும். மூன்றாவதாக, இந்த நிலையில் உணவு உண்ணாதீர்கள். அதாவது படுக்கையில் அமர்ந்தோ கைகளில் வைத்தோ அல்லது உடைந்த பாத்திரங்களிலோ உணவு உண்ணக்கூடாது. மலம் அல்லது சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும் போதும் உணவு உண்ணக்கூடாது. அல்லது அசுத்தமான சூழ்நிலையிலும் உணவு உண்பது முறையற்றது. அதிக சத்தம் உள்ள இடத்திலும் உணவு உண்பது உகந்ததல்ல. அரச மரம் மற்றும் ஆலமரத்தின் கீழும் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. பரிமாறிய உணவை ஒருபோதும் நிந்திக்கக்கூடாது. நின்று கொண்டு உணவு உண்பதும் முறையற்றது. ஷூ அணிந்து கொண்டோ அல்லது தலையை மூடிக்கொண்டோ உணவு உண்ணக்கூடாது. இப்போது உணவு எப்படி இருக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வோம். அதிக புளிப்பு அல்லது அதிக இனிப்புள்ள உணவை உண்ணக்கூடாது.
யாராவது விட்டுச் சென்ற உணவையும் ஒருபோதும் உட்கொள்ளக்கூடாது. பாதி சாப்பிட்ட பழங்கள், இனிப்புகள் போன்றவற்றை மீண்டும் சாப்பிடக்கூடாது. சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு எழுந்த பிறகு மீண்டும் சாப்பிடக்கூடாது. யாராவது திட்டியோ அல்லது அடித்தோ உணவு பரிமாறினால் அங்கு சென்று சாப்பிடக்கூடாது. விலங்கு அல்லது நாய் தொட்ட உணவை ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. முடி விழுந்த உணவையும் சாப்பிடாதீர்கள். அவமரியாதையுடன் பரிமாறப்பட்ட உணவையும் ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். கஞ்சன், மழைக்காலத்து உணவு, மது விற்பனையாளர் கொடுத்த உணவு மற்றும் வட்டி வியாபாரம் செய்பவரின் உணவையும் ஒருபோதும் சாப்பிடக்கூடாது. ஆறாவது விஷயம், உணவு உண்ணும் போது கவனத்தில் கொள்ளுங்கள். உணவு உண்ணும் போது மௌனமாக இருங்கள். இரவில் வயிறு நிறைய சாப்பிடாதீர்கள். உணவு உண்ணும் போது பேச வேண்டியிருந்தால் நேர்மறையான விஷயங்களை மட்டுமே பேசுங்கள். உணவு உண்ணும் போது எந்தவிதமான பிரச்சனைகளை பற்றியும் விவாதிக்காதீர்கள். உணவை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். முதலில் இனிப்பு, பிறகு உப்பு மற்றும் கடைசியில் கசப்பு சாப்பிட வேண்டும். சிறிதளவு உணவு உண்பவனுக்கு அறிவு, ஆயுள், வலிமை, மகிழ்ச்சி, அழகான குழந்தை மற்றும் அழகு கிடைக்கும். ஏழாவது விஷயம், உணவு உண்ட பிறகு என்ன செய்யக்கூடாது? உணவு உண்ட உடனேயே தண்ணீர் அல்லது டீ குடிக்கக்கூடாது. உணவு உண்ட பிறகு குதிரை சவாரி, ஓடுவது, உட்காருவது, மலம் கழிப்பது போன்ற செயல்களை செய்யக்கூடாது. உணவு உண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? பகலில் உணவு உண்ட பிறகு நடக்க வேண்டும். இரவில் நூறு அடிகள் நடந்து இடது பக்கமாக படுக்க வேண்டும் அல்லது வஜ்ராசனத்தில் உட்காருவது உணவை நன்றாக ஜீரணிக்க உதவுகிறது. உணவு உண்ட ஒரு மணி நேரத்திற்குப் பிறகு இனிப்பு பால் மற்றும் பழங்கள் சாப்பிடுவது உணவை நன்றாக ஜீரணிக்க உதவுகிறது. பீஷ்ம பிதாமகர் அர்ஜுனனுக்கு அளித்த முக்கியமான செய்தியில், யாருடைய காலாவது ஒரு தட்டில் பட்டால் அந்த தட்டை விட்டுவிட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அத்தகைய தட்டு விஷத்திற்கு சமமாக தள்ளத்தக்கது. உணவின் போது தட்டில் முடி விழுந்தால் அதை அங்கேயே விட்டுவிட வேண்டும் என்று பீஷ்ம பிதாமகர் கூறுகிறார். முடி விழுந்த பிறகும் சாப்பிடப்படும் உணவு வறுமையை சந்திக்க நேரிடும். ஒரு தட்டில் சகோதரர்கள் ஒன்றாக உணவு உண்டால் அது அமிர்தத்திற்கு சமம் என்று பீஷ்ம பிதாமகர் அர்ஜுனனுக்கு கூறினார். அத்தகைய உணவால் செல்வம், தானியம், ஆரோக்கியம் மற்றும் லட்சுமி தேவியின் அருள் பெருகும். பீஷ்ம பிதாமகரின் கூற்றுப்படி கணவனும் மனைவியும் ஒரே தட்டில் உணவு உண்பது தடை செய்யப்பட்டுள்ளது. பீஷ்ம பிதாமகரின் கூற்றுப்படி கணவனும் மனைவியும் ஒரே தட்டில் உணவு உண்டால் அந்த தட்டு போதைப் பொருட்களால் நிரம்பியதாக கருதப்படுகிறது. மனைவி கணவன் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிட வேண்டும். இதனால் வீட்டில் சுகமும் வளமும் பெருகும். நண்பர்களே, மகாபாரதத்தில் கூறப்பட்டுள்ள முக்கியமான விஷயங்கள் இவைதான். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதனால் நீங்கள் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களை பார்க்க முடியும். நன்றி.